இல்ல தப்பா இருந்ததுன்னா மாத்திட்டு போலாம். இப்ப நீங்க கோயம்புத்தூர் தப்புன்னு நோக்கத்திலே ஆணையாளராக இருந்திருக்கீங்க.
ஜியோ இல்லை இல்லை ஒரே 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 நிமிஷம் சார். நீங்கள் பிரஸ்டீஜ் கொடுக்கும்போது I think are not available வந்துட்டீங்களா?
என்னங்க?
இந்த எக்ஸ்பிளேஷன் இன்ஜினியர் கொடுத்தாரு.
இல்ல நான் வரலைங்க, நான் வரல.
ஓ, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னாங்க எல்லாம்.
ஆ
ஜியோ காப்பி கொடுத்துருங்க அவருக்கு.
இல்ல இந்த ஜீவோ சின்னவேடம்பட்டி ஜீவோங்களா?
Not only அதுக்கு ஜியோ இல்லை, மற்ற எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக எப்படி இருக்குங்கிறத பேசினாங்க.
இல்ல அதாங்க, இப்போ நம்ம ரொம்ப அவசியம் கழிவு நீரை சுத்திகரிப்பு பண்ணணுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
இன்ஜினியர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு.
இது எந்த இடத்துல பண்ணணுங்கிறத இப்ப கருத்து வந்து கருத்து கேட்காம பண்றது. கழிவு நீர் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிறதுல பண்றதா, கழிவு நீரே இல்லாத இடத்துல போய் இல்லாத ஒரு குளத்துல போய் கழிவு நீரை சுத்திகரிப்பு பண்ணி ஏத்துறதா? டெக்னிக்கலி நீங்களும் டெக்னிக்கல் பர்சன், நானும் டெக்னிக்கல் பர்சன், நிச்சயமா சொல்லுங்க. வேற ஏதாவது பிரஷர் இருந்தா சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க. எல்லாருமே நம்ம மக்கள் தான். It is a close door meeting. ஏன்னா இது ரொம்ப பர்னிங் இஷ்யூவா இருக்கு. We are not able to cope up.
Okay okay
உங்களுக்கு சாதகமா வரலான்னு தான் எனக்கு எண்ணம் இருக்கு, ஆனா அது வர முடியலைங்க. உண்மையை பிராங்கா சொல்றேன்.
சரி சரி.
It is not, இது வந்து ரொம்பவுமே ஒரு இமோஷனலா அப்செட் ஆகிற ஒரு மேட்டர். எட்டு குளம் இருக்கு, எட்டு குளத்துலயும் கழிவு இருக்கு. சங்கனூர் பள்ளத்துல கழிவு இருக்கு, நொய்யல்ல கழிவு நீர் ஓடுது. அதை விட்டுட்டு இது போட வேண்டிய அவசியம் என்ன? யாரு ரிக்வெஸ்ட் கொடுத்திருக்கா? எத்தனை பெட்டிஷன் பெண்டிங் இருக்கு? அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிட்டோமா? வெள்ளலூர் கிளியர் பண்ணிட்டோமா? சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல இன்னைக்கு நம்ம லேண்ட்ஃபில் பண்ணிக்கிறோமா? ஒரு தடவை ஜெயநாஞ்சிபுரம்ல பண்ணதோட சரி.
அதுக்கப்புறம் பயமணி பண்ணாங்க சார்.
இல்லைங்க சார், பயோமைனிங் இருக்கு, பட் நம்ம இன்னைக்கு செக்ரிகேஷன்ல ஸ்லாக்னஸ் இருக்கு.
எவ்வளோ சார் இருக்கு சார்?
நீங்க தான் சொல்லணும்.
நான் என்கிட்ட கேட்கணும்ல சார். நீங்கள் என்கிட்ட செக்ரிகேஷன் நான் இங்கே செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் செக்ரிகேஷன் பண்ணுறோம் சார்.
ஆமா நிச்சயமா இருக்குது, என்னோட பகுதியில் இருக்கு, நீங்க வாங்க நான் காமிக்கிறேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு இஷ்யூ இருக்குது, சால்வ் பண்ணிட்டு இல்லை.
இல்ல சார், சோர்ஸ்ல செக்ரிகேட் பண்றது இல்ல சார், நீங்க கலெக்ஷன் இல்ல.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
நீங்க ரெண்டாவது
சாய்பாபா கோயிலெல்லாம் பண்ணலைங்க.
ஒரே ஒரே நிமிஷம்.
ம்
டெய்லி காலையில் ஆறு மணி நாங்கள் போய் பார்க்குறோம்.
நீங்க ஒர்க் பண்றீங்க, நீங்க ஒருத்தர் ஒர்க் பண்ண பத்தாது சார்.
நீங்களும் வாங்க, நீங்களும் நீங்களும் வாங்க, போய் பார்ப்போம்.
நான் டெஃபினட்டா நீங்க அஞ்சு மணிக்கு கூப்பிடுங்க வரேன்.
வாங்க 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 பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
ஏன்னா நாங்க அஞ்சு மணிக்கு தான் போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Daily we are working from five A M.
சரி, நீங்களும் வாங்க.
நீங்க பதவியில் இருக்கிறீங்க, நாங்க இல்லாம பண்ணிட்டு இருக்கிறோம்.
நாளைக்கு ஒரு நாள் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்து எப்படி இருக்கு செக்ரிகேஷன் எப்படி.
நிச்சயமா நிச்சயமா வர்றாங்க.
கண்டிப்பா. சரி.
அது அது வந்து லேண்ட்ஃபில் பண்ணும், சயின்டிபிக் க்ளோஷர் ஆஃப் கார்பேஜ் யாருங்கிறத நான் தான் நான் பர்சனலா நான் கொண்டு வந்ததுதான்.
இல்லை, இந்த லேண்ட் இருங்க இருங்க லேண்ட்ஃபில்லாம் ஓல்டு டெக்னிக்கு இப்போ நிறைய வந்துருச்சு, நிறைய பண்றாங்க.
ஏன்னா இவ்வளவு கனவுகளோட நாங்க ஒர்க் பண்ணிருக்கோம். நீங்க திடீர்னு வந்து ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு.
புதுசு புது இருங்க இருங்க உங்களுக்கு லேண்ட்ஃபில் தான் லேட்டஸ்ட் டெக்னாலஜினா that is twenty years old. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜிக்கு பயோமைனிங் வந்துருச்சு, பயோ சிஎன்ஜி வந்துருச்சு, வேஸ்ட் எனர்ஜி வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு.
ஆமாமா இல்ல
அதனால latest update வந்து இவ்வளவு இருக்கு.
இல்ல I am re I see நான் இப்ப லேண்ட்ஃபில் இப்ப வேணும்னு சொல்லிங்க. I am recalling ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் என்ன ஆச்சுங்கிறத உங்களுக்கு ரீகால் பண்ணி தான் சொல்றேன்.
சரி, ஓகே.
ஏன்னா அந்த இன்வால்மெண்டோட தான் நாமளும் ஒர்க் பண்றோம். மாநகராட்சி நிர்வாகத்துக்கு அனைத்து மக்களும் சப்போர்ட்டா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட சொல்றேன். இப்படி எதிர்கோஷ்டி கோஷம் போடக்கூடாது. We have to join together. வெள்ளைக்காரன் நீங்களே ஆட்சி பண்ணிக்கன்னு விட்டுட்டு போயிட்டான். இப்ப நம்மளுக்குள்ள போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல.
பெட்டர் இங்கிலீஷ் பீப்புளே ஆண்டிருக்கலாம். நீங்களும் இந்தியன், நாமளும் இந்தியன், நீங்க தமிழர், நாமளும் தமிழர். எப்படி இருக்கோம் இருக்கு, எப்படி பேசிட்டு இருக்கோம்னு பாருங்க sir. It is not advisable sir. Please kindly take it in positive way.
சரி சரிங்க சார். இது இது கூட்டம் சம்பந்தமா பேசுங்க.
இந்த கூட்டமே தான் இது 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 இல்ல இல்ல அதான் sir, please don't dictate me.
இது சம்பந்தமா ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க. இல்ல இல்ல நான் சொல்றேன்னா, நீங்க ஒரு கூட்டத்துல பேசும்போது நம்ம என்ன பேசணுங்கிறதெல்லாம் இருக்கு.
நீங்க எனக்கு டிக்டேட் பண்ற மாதிரி நான் பேச முடியாது.
அதுல சில விஷயங்கள் நீங்க வந்து பிரி- பிரிட்டிஷ்காரனே ஆனா நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷனுக்கே எகேன்ஸ்டா இருக்கு.
சரி, இல்ல இல்ல அதெல்லாம் இல்லைங்க. இப்ப இப்ப நீங்க சொன்ன மாதிரி இல்ல நிச்சயமா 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 When இல்ல ரெக்வெஸ்ட் சார், நான் இல்ல சார், நான் கேக்குறேன், பப்ளிக் டிமாண்ட் இருக்கா?
இல்ல அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பேசணும்.
சின்னவேடம்பட்டியில செப்டிக் டேங்க்ல போற தண்ணி இல்ல இல்ல
சரி, உங்களோட கருத்து இருங்க
இல்ல,
ஒரு ஒரு ஒரு
ஐயா சொல்றாருல்ல, இது மட்டும் உங்க மாநகராட்சிக்கு எப்படி செய்ய தெரிஞ்சது?
இருங்க இருங்க இருங்க.
இல்லைங்க சார்,
என்ன சார், என்ன சார் அது?
இது மட்டும் ஒன்பது எம்எல்டி மூணு எம்எல்டி
ஒரே நிமிஷம் திரும்ப சொல்றேன் சார். உங்களுக்கு திரும்ப கிளியரா சொல்லிட்டேன்.
நோட்டிபிகேஷன் சார், நீங்க உங்க செயல் விளக்க திட்டத்துல என்ன இருக்கோ அதான் இருக்கணும்.
நைன் பாயிண்ட் நைன் இருங்க சார், பே பேசுறேன் சார், கொஞ்சம் பேசுறேன் சார், இருங்க சார், பேச விடுங்க.
இல்ல இல்ல ஒரு ஒரே
பேசிட்டு அவரு இடத்துல நைன் எம்எல்டி தான் நடந்திருக்கணும்.
இல்ல அவங்க கேட்கும்போது இன்னைய தேதியில மூணு எம்எல்ஏ வரும், அடுத்த பாஞ்சு வருஷம் கழிச்சு ஆறு வரும், அடுத்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்பது வருதுன்னு அவங்க தெளிவா சொன்னேன்.
அந்த மாதிரி உங்க செயல் விளக்க திட்டத்தை நீங்க சொல்லுங்க.
அதுதான் சார் அந்த மேடம் கேட்டாங்க சார், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண சார்.
செயல் விளக்க திட்டத்துல என்ன சார் இருக்குது?
அதுதான் சார் சார் டோட்டலா கூப்பிடும் போது இருங்க இருங்க ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
செயல் விளக்க திட்டத்துல என்ன சார்
அதுல வந்து ஸ்கீமோட ஒரிஜினல் நோட்டிபிகேஷனே வந்து அல்டிமேட் தான் சார் போடுவாங்க. இதெல்லாம் நோட்டிபிகேஷன் சார்.
இருக்கு சார்?
ஜஸ்ட் நோட்டிபிகேஷனை போய் அவர் கொஸ்டின் பண்றாரு சார்.
மக்களை ஏமாத்தன்னு முடிவு பண்ணிட்டீங்க, பரவாயில்ல.
இல்ல இல்ல நான் ஒரே சொல்றேன்
நீங்க செஞ்சு அதிகாரிகள் செஞ்சது நல்லா
தலைவரே,
சார், ஒரே நிமிஷம்.
சந்தோஷம்.
இங்க பாருங்க, இது கூட பரவாயில்ல.
அது நோட்டிபிகேஷன் சார்.
இது நீங்க சொன்னீங்க. போன தடவை செயல் விளக்க கூட்டம்னு நம்மளெல்லாம் கூப்பிட்டு கருத்து கேட்பு கூட்டம்னு கையெழுத்து வாங்கினாங்க. நாம மாவ ஆணையாளர் கிட்ட வந்து நாங்க கேட்டவுடனே அவருக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு.
அதான் சிறப்பா செய்வாங்க.
அவர் ஏத்துக்கல, சத்தம் போட்டார் எல்லாத்தையும். ஆணையாளர் வந்து காலையில ஆறு மணிக்கு ஒவ்வொரு பகுதியை வரதை நாங்க பாக்குறோம். அவர் வந்து ஒவ்வொன்றும் சீர் பண்ணிட்டு இருக்காரு. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு தவறான தகவல் கொடுக்குறாங்க, உண்மையான
சரி
அவங்கள தான் அந்த சாமி சமாளிக்கிறாரு,
தகவல் கொடுக்கறது இல்லைங்க சார்.
ஓகே.
அவங்கள தான் ஐயா காப்பாத்துறாரு.
நவம்பர் பதினெட்டு பத்தொன்பது வெள்ளக்கிணறுல சின்னவேடம்பட்டி ஏரியில ஒரு பேரிடர் ஏற்பட்டது. அந்த பேரிடர் ஏற்பட்டு தெற்கு தெற்கு குட்டையிலிருந்து தண்ணி வெளியில போகாம ஐயால வந்து பாத்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் சரி பண்ணிருக்கான்னு நீங்க வந்து பாத்தீங்களா, கேட்டீங்களா? பண்ணவே இல்லைங்க ஐயா. இன்னைக்கு வரைக்கும் பண்ணவே இல்லைங்க. எப்படிங்க ஐயா உங்க மேல நம்பிக்கை வரும்? ஐயா உங்க மேல இல்ல, உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இந்த மாநகராட்சி நிர்வாகத்து மேல நம்பிக்கை வரும். மாநகராட்சியில நாங்க நம்புறது ஆணையாளரை மட்டும்தான். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நாங்க கேட்கிறோம். ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை நாங்களால கேட்க. ஐயா நீங்க நாளை காலையில ஆறு மணிக்கு வாங்க, வந்து பாருங்க. தெற்கு குட்டையில சின்னவேடம்பட்டி ஏரியிலிருந்து வந்த தண்ணி வெள்ளக்கிணறுக்குள்ள பூந்து பெரிய பேரிடர் ஏற்பட்டு நடவடிக்கை எடுத்தீங்க. நீங்களே நேரடியா வந்தீங்க, நடவடிக்கை எடுத்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை தீரவே இல்லைங்க.
இல்ல அதுல அந்த சைடு இல்ல சைடுல உள்ள ஷட்டர்ல இருந்து தண்ணி கீழே வந்தது நான் நேரடியாக வந்து பார்த்தோம்ல.
இன்னைக்கு வரைக்கும் அது தீரவே இல்லைங்க.
இல்ல ஒரே நிமிஷம், கலெக்டர் நான் வந்து மேல மாடியில ஏறி பார்த்தேன், அந்த இடம் தானே.
ஆமாங்க,
ஓகே
சரி, இல்ல ஆணையாளர் அவர்களுக்கு நான் வந்துங்க கழிவு நீர்ல இருந்து தான் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணணுங்கிறது உலகம் பூரா ஒரு கான்செப்ட் வந்துருச்சு.
இன்னைக்கு வரைக்கும் தீரவே இல்லை.
அதிகமா போர்வெல் போடக்கூடாது, இது எல்லாமே அண்டர்ஸ்டுட், வெல் டேக்கன்.
சார் எல்லாம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, ஆமா பாக்கி நான் சொல்லிடுறேன்.
நான் என்னோட வேலையை பாதியா குறைச்சிட்டீங்க, பாக்கியும் சொல்லிருங்க
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அசஸ்மெண்ட் நாங்கெல்லாம் இங்க ஒரு four hundred five hundred years எங்க ஃபேமிலி பூரா இருக்குதா, இங்க இருக்கிறதுல ஒரு நைன்டி பர்சன்ட் பீப்புள் அப்படிதான் இருக்காங்க. அதனால எல்லாருக்குமே இங்க என்னோட ஹிஸ்டரி பூரா தெரியும். கோயம்புத்தூர் ஹிஸ்டரி முக்கால்வாசி பேருக்குல்ல நைன்டி நைன் பர்சன்ட்கே தெரியுங்க. அதனால கழிவு நீர் எங்க இருக்குதோ முதல்ல அதை சுத்திகரிப்பு பண்ணலாம்.
சார்.
எஸ் சீவேஜ் இல்ல செப்டிக் டேங்க்ல சார், அந்த பகுதியில் இருக்கிற செப்டிக் டேங்க்ல இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி அந்த ட்ரீட்டட் வாட்டர் வந்து நாம இங்க பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி, இன்னும் ஃபோர்த் ஸ்டேஜ், ஃபிஃப்த் ஸ்டேஜ்.
நீங்க முதல்ல ஒண்ணு கேட்டீங்கல்ல, அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம் சார். முதல்ல எப்படி பண்ண போறாங்கன்னு இன்ஜினியர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு
இல்ல அது ரைட்டுங்க, அது கான்செப்ட் எல்லாம் correct, operation success, but patient is going to die.
sir. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பண்ணணுங்கிறீங்க, பண்ண வந்தா வேணாங்கிறீங்க,
இதை வேண்டாம்னு சொல், இதை வேண்டாம்னு தான் சொல்றோம்.
எப்படி பண்ணாத வழியா சொல்லுங்க.
இல்ல எப்படி பண்ணலாம்னா சார் சொல்றேன் சார்.
ஒரு பிரச்சனையை சொல்றீங்கன்னா தீர்வு சொல்லுங்க, சேர்ந்து தீர்வு சேர்த்து சொல்லுங்க.
சார் சங்கனூர் பள்ளத்துல இண்டிவிஜுவல் ட்ரெயின் வந்து சேருது. நீங்க ஒரு ஃபியூ ட்ரெயின் சேர்த்தி அதுக்கு வந்து ஒரு எஸ்டிபி போட்டு அதுல நல்ல தண்ணியை விடுங்க. சிங்காநல்லூர் குளத்துல போய் பல்கா ஒரு ஹியூஜ் கெப்பாசிட்டியில ஒரு எஸ்டிபி போடுறது technically not at all advisable.
இல்ல சிங்கள குளத்துல பெருசா போடலையே.
போடல, இல்ல போடுற ப்ரொபோசல் இருந்தது, அது ரொம்ப நல்லது.
இல்ல இல்ல போடல போடல, அதெல்லாம் போடல, அதெல்லாம் போடல, அங்கெல்லாம் ஒன்றும் போடல.
போடலன்னா நல்லது, ரைட். இப்ப சங்கனூர் கெனால கிளீன் பண்ணலாம்ல சார்?
இல்ல ஒரே நிமிஷம், இது எங்கேருந்து வருதுங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும்.
ஆமா ஆமா
உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ உங்களுக்கு வந்து இங்க இந்த இந்த லேக்கை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா லேக்குன்னு இல்லை, இந்த ஸ்ட்ரீமை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வடவழியா இருக்கட்டும், வீரகுலமாக இருக்கட்டும், கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும், துடியலூரா, சின்னவேடம்பட்டி, சரணம்பட்டி, விளக்கு, இந்த ஏழு ஏரியாவுக்கும் உங்களுக்கு பைப் லைன் போட்டு வீடு தோறும் கலெக்ட் பண்ணி எஸ்டிபி போடுறது தான் இதோட original scope of the scheme.
சரி.
Correct தானே?
ம் ம்
அதுல வந்து மூணு எஸ்டிபி, அந்த மூணு எஸ்டிபிக்கு ரெண்டு S T P work is already commenced. Only இந்த எஸ்டிபி மட்டும் தான் நம்ம மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த அப்ஜெக்ஷன்ஸை நம்ம நிவர்த்தி பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி அடுத்த ஃபர்தர் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு தான் அந்த கூட்டம். ஓகே, இதை அட்ரஸ் பண்ணாம நான் நேரடியாக போய் நான் கரையில உட்காந்துட்டு எடுத்தேன்னா அது வரக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய டேமேஜ், அது கிரவுண்டுக்குள்ள போகக்கூடிய டேமேஜ், இதெல்லாம் எனக்கு பதில் சொல்ல முடியாது. நீங்க இதெல்லாம் வீட்டிலேயே கலெக்ட் பண்ணி கிரவுண்ட்ல சேர்க்காம அவர் ரொம்ப நல்ல அப்ஜெக்ஷன் சொன்னாரு, ஹெவி மெட்டல்ஸ்லாம் எங்கே சார் போகும் அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் நம்ம செகண்டரி டெர்சரி பண்ணாம தயவு செய்து நம்ம சால்வ் பண்ணவே முடியாது சார்.
அது லிட்டருக்கு எவ்வளவு சார் காஸ்ட் ஆகுங்க?
அது எவ்வளவு காசுங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் சார்.
இல்ல அது ஏதாவது ரெடியா வச்சிருக்காங்கன்னா
ரெடி தரேன் சார், தரேன், இருக்கும் தர்றேன். இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு சும்மா ஒரு ஒன் வேர்ட்ல இருந்து ரேபிட் ஃபயர் மாதிரி கேள்வி கேட்டு மடக்குன்னு இருக்காதீங்க.
ஒண்ணுமே இல்லை விஷயம் கையில.
எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பதில் தெரியாது.
சார்? இது இது வந்து
அந்த கேள்விக்கான பதில் நான் உங்களுக்கு தர சொல்றேன்.
இது யதார்த்தமா சாதாரணமா கேள்விதான்.
ஓகே, இல்ல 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 கேள்வி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு.
விஷயம் இல்லாமல் பேசுகிறேன்.
நான் சொல்றேன், கேட்டுக்கங்க.
சரி சரி சொல்லுங்க.
இத்தனை தூரம் வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இவ்வளவு தூரம் ரோடை டேமேஜ் பண்ணி மக்களுக்கும் வந்து சிரமத்தை உண்டு பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் பண்றோம். சிரமம் பண்ணுங்கிற அது எய்ம் இல்லை. பட் இந்த ப்ராஜெக்ட்ல இது இருக்கக்கூடிய சிக்கல்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பைப் லைன் போட்டோம்னா அது இமீடியட்டா ரீஸ்டோர் பண்றதுல ஏகப்பட்ட காம்ப்ளெக்சிட்டி இருக்கு சார். அது போட்டு நான் ரோடு போட்டு வந்தேன்னா மறுநாள் கீழே இறங்கிருது, திரும்ப உள்ள இருக்க பைப் லைன்லாம் லீக் ஆச்சுன்னா திரும்ப உடையுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னிக்கல் சொல்யூஷன் பிரச்சனைகள் இருக்கிறனால தான் ரோடு ரீசர்வேஷன் எங்களுக்கு இவ்வளவு டைம் ஆகுது. இப்போ ஹைவேஸ்க்கு நாங்கள் டெபாசிட் பண்ணுவோம். நம்ம அதை வந்து அவங்க நம்ம ரிஜிஸ்டர் பண்றதே கிடையாது. அவங்க தான் டெபாசிட் பண்ணுவோம், அவங்க தான் அந்த வேலையை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஆனால் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், நான் வேலை முடிச்சிட்டேன்னு சொல்லி ஹேண்ட் ஓவர் பண்ணாதான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் they'll go for tender. அதனால தான் இந்த ஒரு பதினைந்து நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் வந்து டிலே வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கு.
ரஜீஃப் ரஜீஃப் ஊருக்கு வந்து.
இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா நஞ்சுண்டாபுரம் ரோட்ல இப்போ தான் வேலை முடிச்சாங்க. இப்போ காமராஜ் ரோடு முடிக்க போறாங்க. அவர் சொன்ன மாதிரி வெள்ளக்கிணறு ரோட்லாம் இப்போ அடுத்தடுத்து இன்னும் ஃபர்தர்.